அருட்பிரகாச வள்ளலார் ஒரு பாட்டு பாடுவார், பாடல் இருக்கு. அடியார்களுடைய திருக்கூட்டத்தை எல்லாம் தங்கமே அணையார் கூட்டம்னார். தங்கமே அணையார் கூட்டம்னு சொல்லுவார். ஏன்னா தங்கத்தை பூமியிலேருந்து எடுக்கிற போது தங்கமாக எடுக்க முடியாது, எல்லா உலோகங்களும் அதில் கலந்து இருக்கும். நல்ல தங்கத்தை தேர்ந்தெடுப்பதற்காக அந்த தோண்டி எடுக்கப்பட்ட அத்தனை உலோகங்களுடைய கலவையை உருக்குவாங்க. உருக்க உருக்க என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, முதல்ல பித்தளை போயிடும், அலுமினியம் போயிடும், அப்புறம் பித்தளை போயிடும், இரும்பு போயிடும். எல்லாம் போன பிறகு கடைசியில் தங்கி இருப்பது தங்கம். தங்கி இருப்பதனால்தான் அதுக்கு தங்கம்னே பேர் வந்தது. அப்படி பார்த்தாலும் இங்கே இருக்கிறவங்கள எல்லாரும் நான் தங்கமாக தான் பார்க்குறேன். அதனால் போனவங்களை அலுமினியம் நான் சொல்லலை, ஏன்னா அதுவும் தவறு. வள்ளலார் அருட்பிரகாசருடைய பாடலில் வர்றது அற்புதமான வரி அது, தங்கமே அணையார் திருக்கூட்டம்னார். ஏன்னா சில நேரங்களில் தங்கம் சாதிக்காததை சங்கம் சாதிக்குன்னுவாங்க. ஆனால் இப்போ அப்படி இல்லை, சங்கம் சாதிக்காததையும் தங்கம் சாதிக்கும்ன்ற காலம் மாறி போச்சு. இப்போது அதனுடைய விலை ஏற்றத்தை பார்த்தா திடீர்னு நாம் ஏன் வாங்கி வைக்கலை அப்படின்ற மாதிரிலாம் போய். ஏன்னா அந்த பிரபஞ்சத்தில் எத்தனையோ ஆசைகள் இருக்குது, அதில் மூன்று தான் முக்கியமானது. மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசைன்னா. மண்ணாசையினால் விளைந்த கதை உங்களுக்கு தெரியும் இல்லையா, மகாபாரதம். பெண்ணாசையினால் விளைந்த கதை ராமாயணம். பொன்னாசையால் விளைந்த கதை தான் சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரம் பொன்னாசையினால் விளைந்தது. அப்போது மண்ணு, பொண்ணு, பெண் என்று இந்த உலகத்தில் பல்வேறு நிலைகளை நாம் பார்த்தாலும் இன்றைக்கி வேர்ல்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா, நான் சமீபத்தில் ஒரு ஜூலை எண்டில் நான் லண்டன் போயிருந்தேன். லண்டன் போயிட்டு ஒரு 20 நாள் அங்கே ஒரு 3 நிகழ்ச்சி என் தலைமையில் நடந்தது. அப்போ நாங்கள் லண்டனில் போது அந்த மியூசியத்தில் போகிற போது பார்த்தோம்னா, நம்ம ஊர் தங்கங்கள்னால் எவ்வளவு அங்கே பறிபோய் நம்ம கொடுத்துருக்குறோன்றது அங்கே போன பிறகு தான் தெரிந்தது. அவ்வளவு பொருளையும் அங்கே அவர்கள் கொள்ளையிட்டு அந்த காலத்தில் எடுத்து சென்றிருக்கிறார்கள். அப்போ இது அந்த தங்கத்துக்காக ஒரு போராட்டம் நடந்திருக்கிறது ஒரு காலகட்டத்தில். காரணம் என்னென்னா, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அதனுடைய மண்ணினுடைய விலையும் ஏறுது, பொண்ணினுடைய விலையும் ஏறுது. அப்போது பொண்ணு தங்கம் இல்லாமல் ஒரு மனிதன் வாழவே முடியாது என்ற ஒரு வகையில் இன்றைக்கி வந்துட்டுது. ஒரு குண்டுமணி தங்கமாவது வீட்டில் இருக்கணும்னு நினைக்கிற மனோபாவம் வளர்ந்திருக்கிற காலம் இந்த காலம். அதனால தான் அங்கே பீமா ஜுவல்லர்ஸ் வந்து இந்த நிகழ்ச்சிக்கு உறுதுணையாக இருந்து பெருமைப்படுத்தி இருக்கிறார்கள் என்பதனாலே நாங்கள் கொடுத்த முதல் தலைப்பு வேறு. அதையே ஐயா என்ன பண்ணிட்டாரு, தங்கம் சார்ந்த தலைப்பை கொடுங்களேன்னு. இந்திய வரலாற்றிலே முதன் முதலாக திரையிடப்படுவது போல இந்திய வரலாற்று பட்டிமன்ற வரலாற்றிலே முதல் பட்டிமன்றம் இதுதான். தங்கத்தை பற்றி போடுறது முதல் பட்டிமன்றமே இதுதான் வச்சுங்களேன். உண்மையிலே சொல்கிறேன், பீமா ஜுவல்லர்ஸ் இதுக்காகவே ஆளுக்கு 5 5 பவுன் செயின் போடணும்.
அதனால் வாழ்க்கையில் வந்து நம்ம இது ஒரு அங்கமாக போச்சு. இது அந்த காலத்தில் அது அதிகமான அங்கமாக இருந்ததா? அங்கம்னா நம்மோட உடம்பு கவச குண்டலம். இப்போ சொல்கிறோம் இல்லை, கர்ணனுக்கு கவச குண்டலம் உடம்போடு பிறந்தது, அங்கத்தோடு பிறந்ததுன்னு சொல்கிறோம் இல்லையா? அது மாதிரி அந்த காலத்தில் வாழ்ந்த மக்கள் மத்தியிலே இதனுடைய பெருமிதம் அதிகமாக மேலோங்கி இருந்ததா? இந்த காலத்தில் இருக்கக்கூடிய ஜென்ரேஷனில் வாழக்கூடிய மக்களுக்கு இந்த தங்கத்தினுடைய அருமையும் பெருமையும் அதிகரித்திருக்கிறதா என்பதையும் அவர்களோடு அந்த வாழ்வியலும் சேர்த்து இவர்கள் பேசுவார்கள். அன்னைக்கு கூட ஒருத்தர் ஹஸ்பண்டு சேரில் உட்காந்துங்கிறான், ஒய்ஃப் சொல்லுது, ஏங்க நான் வெளியில் போகிறேன், உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டுது. அதை விட எனக்கு என்னடி வேணும்னா, ஏன்னா அதுக்கு பெரிய நீங்கள் வியாக்கியானம்லாம் எழுதணும்னு அவசியமே கிடையாது. அன்னைக்கு ஒரு வீட்டுக்குள்ளே வாதம் நடக்குது. பீமா ஜுவல்லர்ஸ் நல்லா கேட்டுக்கணும் இதை. அதாவது அவங்க வீட்டுக்குள்ளேயே வாதம் கணவனுக்கு மனைவிக்கும் பேச்சுவார்த்தை நடக்குது. அப்போது சொல்கிறான் அவன், இப்போல்லாம் வந்து உன்னை வந்து வீட்டிலேயே வச்சிருக்க முடியாத ஒரு நிர்பந்தம் வந்துடும் போல இருக்குதே, வந்துட்டுதேன்னா எதை வச்சியா சொல்கிறேன்னு அந்த அம்மா சொல்லிச்சு. இல்லை இல்லை, கவர்மெண்ட் சொல்லியிருக்குது அரை கிலோ தங்கம் தான் வீட்டில் இருக்கலான்னு, உன் பேரும் தங்கம், நீ 65 கிலோங்கிற, எப்படி உன்னை வச்சுங்கிறதுன்னு நான் யோசிக்கிறேன்னா. இப்போல்லாம் படித்த உலகம் இல்லையா, பெண்களும் நல்லா படிச்சிருக்காங்க இல்லையா, அது கவலையே படலை. அதே பிரச்சனை தான் எனக்கும் இருக்குது, உன்னையும் வச்சு குப்பை கொட்ட முடியுமா அந்த வீட்டிலன்று எனக்கும் ஒரு டவுட் வந்துடுது. ஏன்னா உன் பேர் மணி, நீ வேற கருப்பாக இருக்கிற, கருப்பு மணியே வீட்டில் இருக்கக்கூடாதுங்கிறான். அதனால் அதுதான் பிரச்சனையாக இருக்குதுன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா அறிவுபூர்வமாக பேசக்கூடிய அழகு ஒவ்வொரு வீட்லேயும் உதயமாகி போச்சு. ஒரு சாதாரணமாக சொல்லுங்களேன், இந்த பாருங்கள், நான் 5-5 பவுன் போட்டால் நல்லாயிருக்கும்னு நான் சொன்னால் இவர் 5 கிராமாவது கொடுங்கய்யா, வந்த வரைக்கும் பெருமையான்னு சொல்கிறாங்கன்னா அதுதாங்க அந்த இயல்பு. அந்த இயல்பு பீமா ஜுவல்லர்ஸினுடைய அதில் அழகான தயாரிப்பு, நல்ல அருமையான லேட்டஸ்ட் மாடல் அத்தனையும் அவர்களுக்கு மக்களுடைய மகிழ்ச்சி தானே சார். அவங்களுக்கு யாராவது ஒரு நல்ல டிசைன் வந்து கொடுத்தாலே அவங்க அதை உருவாக்கி நிறைய பேருக்கு பயனாளிகளுக்கு உரிய மன திருப்தி தான் அவர்களுடைய மிகப்பெரிய வெற்றியே. பயனாளிகளுடைய சார் நமக்கு லாபம் வருது, அது வேறு விஷயம். அது வந்து ஒரு நாளைக்கு திடீர்னு ஏறும், ஒரு நாளைக்கு திடீர்னு இறங்கும். ஏறுவதிலையும் இறங்குவதிலையுமே பிரச்சனை கிடையாதுங்க. வாங்குறவங்க மகிழ்ச்சியாக இருக்காங்களா, அதுதான் முதல் முதல் பிரச்சனையே அதுதான். நவராத்திரிக்கு முப்பெரும் தேவியருக்கு ஆன்மீக உலகத்திலே ஒரு பக்தி மார்க்கமாக அமைத்து மிக அழகான பல்வேறு நிகழ்வுகளுக்கு இடையிலே இந்த பட்டிமன்றத்தையும் வைக்க வேண்டுமென்று விரும்பி, சொல்லப்போனால் ஒரு தனி பேச்சாக நீங்கள் பேச வேண்டும் என்று சூரியநாராயணனுக்கு முதல்ல அபிப்பிராயம் தெரிவித்தார். பட்டிமன்றமாக அமைக்கலாமேன்னு சொன்ன பிறகு பட்டிமன்றமே அமைச்சுள்ளான்னு ரெண்டாவது முடிவுக்கு வந்தார். மூணாவது, இந்த தலைப்பில் அவங்களுக்கும் பெருமை சேர்க்கிற மாதிரி இருக்குமே, அப்படி பண்ணலாமான்னார். இந்த துணிஞ்சு ஒரு 3 தலைப்பு கொடுத்தோம். அதில் இந்த முதல் தலைப்பை தேர்வு செய்தார்கள். இதில் பங்கு பெற்று அவருக்கு உறுதுணையாக இருந்த பீமா ஜுவல்லர்ஸ் அவர்களுக்கும் அந்த நிர்வாகத்துக்கும் அந்த பெருமக்களுக்கும் எல்லாருக்கும் எங்களுடைய நன்றியை நிறைவாக தெரிவித்து கொண்டு, நேரத்தின் அருமை கருதி ஒரு இந்த தலைப்பில் இது வரைக்கும் யாரும் நடத்தியிருக்க வாய்ப்பே கிடையாது. ஆமாம், அருமையாக பேசியிருக்காங்க. ஒரு அந்த காலம் தங்கம் அங்கமானதா, இந்த காலம் அங்கமானதான்ற அமைப்பில் பொதுவாக பார்த்தீங்கன்னா இறைவனை கூட பார்க்குற போது தோடுடைய செவியன் விடையேறிய பாகன் என்று பாடினார்கள் என்றால், இறைவனை முதன் முதலாக ஞானசம்பந்த பெருமான் பாடுகிற போது அவர் அணிந்திருக்கிற தோடுதான் பொன்தான் அவர் கண்ணுக்குப்பட்டு தோடுடைய செவியன்னார். ஏன் தோடுடைய செவியன் தெரியுமா? அவர் உமா மகேஸ்வரர் 50-50. நீங்கள்லாம் 33% இடஒதுக்கீடுக்கு நம்ம பாராளுமன்றத்தில் தீர்மானம் பண்ணுறோம்னு பெருமையாக பேசுகிறோம். ஆனால் ஆன்மீகம் அன்றைக்கே 50-50 கொடுத்துருக்குது பெண்ணுக்கு. 50% இடஒதுக்கீடை எல்லாம் வல்ல சர்வேஸ்வரன் உமா மகேஸ்வரன் இடப்பாகத்தை கொடுத்துருக்கார். இடப்பாகத்தை அம்மைதான் அவருக்கு அருள் பாலித்தார் என்பதனால் அம்மையினுடைய அந்த காது தான் முதல்ல தெரிஞ்சது. அந்த தோடு தெரிந்ததனால் தோடுடைய செவியன்னு அவருடைய ஆன்மீக பாடலே முதன் முதலாக முதல் பாடலே தொடங்குகிறது. தலை தீபாவளி வருதா, தலை பொங்கல் வருதா சார், நம்ம ஆளுங்க என்னென்ன வசூல் பண்ணுறதுக்கு அம்மா வழி வச்சுக்கிறான் பாருங்க சார். ஏன்னா அந்த ஒரு வருஷ காலம் விட மாட்டான். அந்த தலை தீபாவளிக்கு என்ன போடுறீங்க, மாப்பிள்ளைக்கு மோதிரம் போடுங்க, செயின் போடுங்க, இல்லை பொங்கல் வரிசைக்காம இப்பெல்லாம் பிரேஸ்லெட்டும், பொங்கல் வரிசைக்கு என்னென்ன வைக்கிறீங்க, பொண்ணுக்கு போடுங்க அப்படின்னு சொல்லிலாம் தங்கம் வாங்குற வசூலில் இருந்தது ஒரு காலம். ஆனால் இந்த காலம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு பீமா ஜுவல்லர்ஸுக்குள்ளே நுழைஞ்சிங்கன்னா எவ்வளவு நகைகள் இல்லை, ஹால்மார்க்கு முத்திரையோட 916 முத்திரையோட எவ்வளவு அற்புதமான நகைகள், அலங்காரம், விதவிதமான டிசைன் சார். அந்த காலத்தில் பார்த்தா ரெட்டைப்பட்டு செயின், காசி மாலை, இதை விட்டால் கதி கிடையாது. ஆனால் இப்போ அப்படி இல்லைங்க. விதவிதமான நகைகள், என்னென்ன ஒரு கலை பொருள், கலையினுடைய அம்சமே அங்கே தான் இருக்குது. அது கடவுளுக்கும் வாங்குறாங்க, மனிதர்களும் வாங்குகிறாங்க. இதை எங்கே வாங்கினது தெரியுமான்னு ஒரு பெண் தன்னொரு பெண்ணிடத்தில் பார்த்து அதை பெருமைப்பட்டு கொள்ளுகிற ஒரு காலம், அந்த மகிழ்ச்சியை பெருமிதத்தை தரக்கூடிய ஒரு அம்சம் எங்கே இருக்குது? இந்த நூற்றாண்டில் அதிகமாக வளர்ந்திருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். அந்த காலத்தில் தங்கம் அற்புதமான பொருள் என்று எல்லாராலும் அறியப்பட்டது. அது அவசியத்துக்கு உதவுகிற பொருள் என்பது எல்லாருக்குமே தெரிந்திருந்தது. அதை வாங்க வேண்டும் என்று அங்கே வாங்குகிற போது இந்த டிசைன் அந்த டிசைன் எல்லாம் பெருமை இல்லை, இது இருந்தால் போதும்னு இருக்கிறதே அதுதான், அதை வாங்கினா போதும் என்று கருதிய காலம் அந்த காலம். ஆனால் இன்றைக்கினுடைய சூழ்நிலை என்ன தெரியுமா? அன்றைக்கு பெண் பிள்ளைகளை பெற்ற பெற்றோர்கள், சரி அது பருவம் வரும், அப்பப்போ நடக்கும், மரம் வச்சவன் தண்ணி ஊற்றுவான் அப்படின்னு அமைதியாக இருந்த காலம் அந்த காலம். ஆனால் இன்றைக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தாலே பீமா ஜுவல்லர்ஸில் சீட்டு கட்டுற அவ பேரில், காவியான்ற பேரில் சீட்டு கட்டு. ஏன் 16 வருஷம் 17 வருஷம் 20 வயசு வரும்போது அந்த பொண்ணினுடைய கல்யாணத்துக்கு எவ்வளவு நகை சேரும் என்பதை கணக்கு போட்டு திட்டம் போட்டு சேர்க்கிற காலம் இந்த காலமாக இருக்கிற காரணத்தையும் நாம் நினைத்து பார்க்கணும். பணம் அச்சடிக்கணுமா? தங்கத்தின் இருப்பை வைத்துத்தான் பணத்தினுடைய அச்சடிப்பே நடத்துது என்றால் வீட்டுக்கும் நாட்டுக்கும் மிகப்பெரிய பாதுகாப்பு. வருங்கால பெண்ணினுடைய வருங்கால வைப்பாக தங்கத்தை வாங்குகிற நகை சீட்டு போடுகிற அற்புதம் இன்றைக்கு நாடு முழுவதும் வளர்ந்திருக்கிற பெருமையை நினைத்து பார்க்கிற போது பெண்ணாய் பிறந்தவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு தேட வேண்டும் என்ற அக்கறையும் ஆர்வமும் இன்றைக்குத்தான் படித்தவர்களிடத்திலும் பாமர மக்களிடத்திலும் பெருகி இருக்கிற காரணத்தினால் தங்கம் மனிதனின் அங்கம் என்று கருதியது அந்த காலம், முழுமையாக அங்கமாகி இருப்பது இந்த காலம் என்பதனால் இந்த காலமே என்று தீர்ப்பளித்து நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி நம்முடைய சூரிய நாராயணன் அவர்கள் எடுத்த முயற்சி அற்புதமான முயற்சி. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும், எண்ணில் நல்ல கதிக்க யாதும் ஓர் குறைவிலை, கண்ணில் நல்ல அகுதொரும் கழுமல வளநகர் பெண்ணின் நல்லாளுடும் பெருந்தகை இருந்ததே என்று அத்தனை குடும்பத்தாரையும் நாங்கள் வாழ்த்தி வணங்கி உங்களுடைய உள்ளங்களில் மகிழ்ச்சி பொங்கட்டும், இல்லங்களில் செல்வம் பொங்கட்டும் என்று வாழ்த்தி இந்த அருமையான நிகழ்ச்சிக்கு உறுதுணையாக இருந்த பீமா ஜுவல்லர்ஸ் நாளுக்கு நாள் அதங்களுடைய கிளைகள் நாடு முழுவதும் பெருக வேண்டும், நாட்டு மக்கள் அனைவரும் அவருடைய ஜுவல்லர்ஸ் பயன்பெற வேண்டும் என்று அவர்களையும் வாழ்த்தி எங்கள் அன்பிற்குரிய அன்னதான பிரபு டாக்டர் சிவாஜி ரவி அவர்களையும் அவருடைய குடும்பத்தாரையும் நெஞ்சார வாழ்த்தி நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம். வந்தே மாதரம்.